அது வில்லன் ரோலில் நானும் அவரும் நண்பர்கள். அப்படி தான் அந்த கதாபாத்திரம் அமைஞ்சிருக்கு.
கூலி திரைப்படம் நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படம். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் முதன்முறையாக சூப்பர் ஸ்டாரோடு இணைஞ்சிருக்காரு அந்த படம் மூலமாக. அதனால் சூப்பர் ஸ்டாரை வச்சு அவர் எது மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம ரொம்பவும் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் நிறையா அவருக்கு எந்த படமுமே சரியாக அமையாத ஒரு நேரத்தில் விக்ரம்னு சொல்லி ஒரு படத்தை கொடுத்து அவர் வந்து உச்சாணி கும்பல தூக்கி உட்கார வச்சார் லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அதற்கு பிறகு வந்த ஜெயிலர் வந்து அந்த விக்ரமுடைய ரெக்கார்டு எல்லாத்தையும் முறியடித்து இப்போ நம்பர் 1ல் இருக்குது ஜெயிலர் தான். இப்போ அந்த ஜெயிலருடைய ரெக்கார்டையே பீட் பண்ணணும் அப்படின்னா இப்போ எந்த படத்தால் முடியும் அது அப்படின்னு பார்த்தா, அதுக்கு அடுத்து இப்போ வேட்டையன் படம் வருது, அக்டோபர் 2024 வருது. அது வந்து டிஜே ஞானவேல் அவர்கள் அவருடைய ஸ்டைலில் சூப்பர் ஸ்டாரை வந்து நமக்கு காமிச்சிருப்பார். இருந்தாலும் வேட்டையனுக்கும் மேலே ஒரு சம்பவமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குற படம் தான் அந்த கூலி. நிச்சயமாக வேட்டையன் ஒரு சம்பவம் பண்ணும், அதை விட ஒரு பெரிய சம்பவத்தை கூலி பண்ணும். ஏன்னா நம்மளுடைய எதிர்பார்ப்பு அந்த அளவில் தான் இருக்குது. அதுலேயும் இப்போது அந்த கூலி திரைப்படத்தில் நிறையா பேர் நடிக்கிறாங்கன்னு சொல்லி சமீபத்தில் நிறைய தகவல்கள்லாம் வந்துச்சு. அதில் ஒரு தகவல் தான் நடிகர் சத்யராஜ் அவர்கள் ரொம்ப நாளைக்கு பிறகு, பல வருடங்களுக்கு பிறகு சூப்பர் ஸ்டாரோடு இணைகிறார் இந்த கூலி திரைப்படத்துலன்னு சொல்லி ஒரு தகவல் வந்துச்சு. அது வந்து இப்போ இன்னுமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ சித்ரா லட்சுமணன் அவர்கள் ஒரு வீடியோவில் ஒரு நிகழ்ச்சியில் பதிவு செஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதோடைய ஒரு சிறிய பகுதியை தான் இந்த வீடியோவுடைய ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது சத்யராஜ் அவர்கள்ட்டே இவர் வந்து பேசியிருக்கிறதா சொல்லியிருக்காரு சித்ரா லட்சுமணன் அவர்கள். அதாவது நான் வந்து இந்த படத்தில் வந்து ஆப்போசிட் ரோல் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு வில்லனாக பண்ண போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஆனால் கிடையாது, நானும் ரஜினி அவர்களும் நெருங்கிய நண்பர்களாகத்தான் இந்த திரைப்படத்தில் வந்து வர்றோம் அப்படின்னு சத்யராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ யோசிச்சு பாருங்கள், சூப்பர் ஸ்டாரும் சத்யராஜ் அவர்களும் ஃப்ரெண்ட்ஸாக வர்றாங்க அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தனியாக அழகாக தான் இருக்கும். ஏன்னா சத்யராஜ் அவர்கள் ஒரு பக்கம் பயங்கர நக்கலாக பேசி நடிக்கக்கூடிய ஒரு படத்தில் சூப்பர் ஸ்டாருக்குள்ளேயுமே மிகப்பெரிய அளவில் எப்பேற்பட்ட ஒரு ஹியூமர் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ரெண்டு பேரும் சேரும்போது இந்த ரெண்டு பேருடைய நக்கல் நையாண்டிலாம் சேர்ந்துச்சுன்னா நிச்சயமாக ரொம்ப வருடங்களுக்கு பிறகு திரையில் பார்ப்பதற்கு அது ரொம்ப ரொம்ப கலகலப்பாக இருக்கும். அதனால் நம்ம ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் நிச்சயமாக அந்த சூப்பர் ஸ்டார் சத்யராஜ் இந்த காம்போவை ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக வர்றாங்கிறது நமக்கு இன்னும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். அதை தாண்டி நிச்சயமாக கூலி திரைப்படம் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணும். ஏன்னா டைட்டில் டீசரே அப்படி ஒரு அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்துச்சு எல்லா பக்கத்துலேயும். தாறுமாறாக பயங்கரமாக அதை ரசித்து என்ஜாய் பண்ணி தீர்த்தாச்சு. அதனால் நிச்சயமாக இந்த கூலி திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் சத்யராஜ் காம்போ ஒரு பட்டாசு காம்போவாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க கூலி படத்துக்காக அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் வீடியோஸோட தொடர்ச்சியாக நம்ம சேனலில் சந்திப்போம். பல்வேறு வீடியோக்களில் தொடர்ந்து அடுத்தது பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.